இந்து முன்னணியினர் கைதை கண்டித்து திருச்செந்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது. திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் என்ற முழக்கத்துடன் இன்றைய தினம் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் செல்ல இருந்தனர். ஆனால் தமிழக காவல்துறை நேற்று முதலே அந்தந்த பகுதிகளில் வீடுகளில் இருந்து முன்னணி அமைப்பின் முக்கிய பிரமுகர்களை வீட்டில் கைது செய்து வைத்தது. இதனால் காலை முதலே பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. இந்த நிலையில் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் கைதை கண்டித்து திருச்செந்தூர் தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் திருச்செந்தூர் மற்றும் உடன்குடி ஒன்றியத்தை சேர்ந்த பாஜகவினர் திருச்செந்தூர் தெப்பக்குளம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பாஜகவினர் திருப்பரங்குன்றம் மலையை காப்பாற்ற கோரியும் இந்து முன்னணி அமைப்பினரின் கைதை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோரை திருச்செந்தூர் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர்.
வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் இந்துக்களின் சொந்த இடம். அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து, நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து. இந்து ஆலயம் பாதுகாக்க முடியாத அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு. இந்து ஆலயம் பாதுகாக்க முடியாத அரசு ஒன்று விடு. இந்துக்கள் ஓட்டு மட்டும் இனிக்குது, இந்து என்றால் கசக்குதா? இந்துக்கள் ஓட்டு மட்டும் இனிக்குது, இந்து என்றால் கசக்குதா? விடுதலை செய், விடுதலை செய், இந்து முன்னணி தொண்டர்களை விடுதலை செய். விழித்துக்கொள், விழித்துக்கொள், இந்து காப்போம், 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 திருப்பரங்குன்றம் மலையை காப்போம். அப்புறப்படுத்துபடு, ஒன்றுபடு, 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 இந்துக்களே ஒன்றுபடு. இந்துக்கள் ஓட்டு இனிக்குது, இந்து என்றால் கசக்குதா? இந்துக்கள் ஓட்டு இனிக்குது. செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை கொள் இந்துக்களே.